Hi friends, it's Friday morning vlog. எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருமலவாயில் பச்சையம்மன் கோயிலுக்கு தான். ஸோ 8:30 மணி வரைக்கும் நல்லா தூங்கியிருந்தேன். என்னை கால் பண்ணி எழுப்பி வா கோயிலுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார், மாமனார், நாத்தனார், நான், என் குட்டி பையனோட. ஸோ பசங்களாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயாச்சு. ஸோ எங்கள் அண்ணாவும் பார்த்தீங்கன்னா ஒர்க் போயிட்டாரு, என் ஹஸ்பண்டும் ஒர்க் போயிட்டனால நாங்கள் ஆட்டோவில் வந்துட்டோம்.
ஏண்டா நான் தான் இடம் இல்லைன்னு மாட்டி உட்காந்து உனக்கு தான் அங்கே ஓரமாக இடம் கொடுத்தாங்கல்ல, உட்கார வேண்டியதானே? நீ பாடலாம் அத்தை அடி மெத்தை அடின்னு. இல்லையா?
அத்தை எங்க? அத்தை
அத்தை எங்க?
அத்தை ஏய், அது தாத்தாடா.
தாத்தா எங்க? தாத்தா எங்க?
ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து ஹிஸ்ட்ரி பார்த்தலாமா? சிவனின் சாபத்தால் பார்வதி தேவி வந்து பூமிக்கு வந்தாங்க. ஸோ அப்போ வந்து சிவனின் மனைவி என்ற அந்தஸ்து வந்து திரும்ப பெறணும், கடும் தவம்லாம் வந்து இருந்ததாகவும், மேலும் புராண சில என்ன சொல்லுவதுன்னா, சூரகோபன் என்ற அசுரனை வந்து அழிக்கிறதுக்காக பச்சையம்மனாக அவதாரம் எடுத்ததாகவும், பச்சையம்மனுக்கு வந்து துணையா வந்து சப்த முனிகளும் மற்றும் சப்த கனிகளும் பரிவார தேவதையாக வழிபடுகின்றன. ஸோ பச்சையம்மன் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து குலதெய்வமும் இருக்காங்க. உங்களுக்கு டீட்டெயிலாக ஹிஸ்ட்ரி தெரியணும்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா சில கோயில்களில், இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா செவர்களையும் வந்து பெயிண்டிங்லாம் பண்ணி ஹிஸ்ட்ரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ வந்து நான் ரொம்ப லென்த்தாலாம் எடுக்கல. ஸோ அதனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டேன். எனக்கு முனீஸ்வரன் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ லைன்ல நிற்கும் போதே பார்த்தீங்கன்னா அவரை பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அங்கேயே நின்று வேண்டிட்டு தான் லைன் வந்து போச்சு. ஸோ இன்னைக்கு ஃப்ரைடேனால ரொம்பவே கூட்டமாக இருந்தது கோயில். ஸோ கோயிலுக்குள்ள என்ட்ரி ஆனோடனே வாராகி அம்மனுக்கு வந்து நெய் விளக்கு ஏற்றிட்டு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பச்சையம்மனை போய் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாகாத்தம்மனும் இருக்காங்க. ஸோ அவங்களையும் போய் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர் இருக்காங்க. ஸோ சப்த முனிவர்களையும் போய் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ரிட்டன் வந்து வரும்போது பிரசாதம் வந்தாங்க. பிரசாதம் சாப்பிட்டுட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வர வழியில குட்டி பையன் ஒரே சேட்டை, கார்லலாம் தங்கவே இல்லை. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்டாப் முன்னாடி தான் இறங்கிடலாம் வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி வந்துட்டான். நான் மாமியார் வீட்டுக்கு வரணும். அவனுக்கு நினைச்சா ட்ரூ போகணும், நினைச்சா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கான். சேட்டை பிடிச்ச பையனா இருக்கான் வர வர. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ரதி விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.